அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் சவுதியிலேருந்து மஞ்சுளா. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா முக்கியமான ஒரு வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னே நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா அந்த கல்கத்தாவில் இறந்து போன சகோதரி, அந்த வைத்திய மாணவி, அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த செமினாரில் இருந்திருக்காங்க. செமினார் முடிஞ்சு அவங்க வந்து ரூமுக்கு போன பிறகு தான் இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு அரக்கன் அவ அவன் அவனால் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அவன் ஒருத்தன் மட்டும் இல்லை, அவனுக்கு பிறகு பத்து பே பத்து ஆண்கள் அப்படின்னு சொல்லி, அவனுங்கெல்லாம் ஆண்கள்லாம் இல்லை, அவனுங்கெல்லாம் பொம்பளைங்களோட மோசமானவனுங்க. ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை வந்து நாசகதியாக ஆக்குறதுக்கு பத்து ஆண்கள் வந்து கூட்டமாக சேர்ந்து போகிறது வந்து அவனுங்கெல்லாம் ஆம்பளைங்களா, அவனுங்கெல்லாம் நாய், அவனுங்கெல்லாம் எதில் அடிக்கணும்னே தெரியலை. அப்படி போயிட்டு தான் அந்த சகோதரியை வந்து வீணடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க அவங்க அந்த செத்த துடிப்பு, செத்த சாவுறம்போது அவங்களுக்கு வந்த வலியும் வருத்தமும் அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் நம்ம பெண்களாக இருக்கிறவங்க அதை யோசித்து பாருங்கள். அது இல்லாமல் பெற்றவங்களுக்கு அவங்க எவ்வளோ ஆசைப்பட்டு படிக்க வச்சு எப்படியெல்லாம் கனவு கண்டிருப்பாங்க. இன்றைக்கி அப்படி ஒரு நிலைமை கொண்டு போயிட்டு அந்த சகோதரியை வந்து விட்டவனுங்க வந்து அவனுங்களையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. அவனுங்களை அந்த இந்த சகோதரியை வந்து கொடுமை பண்ணவனுங்களை என்ன செய்யணும்னா, அவனுங்களுக்கு அந்த கீழே இருக்கிற ஆண் உறுப்பை வந்து அறுக்கணும், உயிரோடையே அறுக்கணும். அறுத்துட்டு ரோட் ரோட்டாக அவனுங்களை சுற்ற வைக்கணும். அப்போ தான் இன்னொரு ஆண்கள் வந்து அப்படி செய்ய மாட்டாங்க. நல்ல ஆண்களும் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் சொல்லலை, அந்த அவனுங்களை சொல்கிறேன். அந்த அரக்கனுங்க இருக்காங்க அவனுங்களை, அவன் மாதிரி ஆளுங்களுக்கு வந்து அந்த ஆண் விட்டு ஆண்கள் விட்டு அந்த இது ஆண் உறுப்பு என்ன செய்யணும், கத்தி எடுத்து அவங்க அம்மா சரி அவங்க அப்பாவும் சரி வெட்ட சொல்லி ரோட் ரோட்டாக சாவடிக்கணும். அப்போ தான் மற்ற ஆண்கள் வந்து இது வந்து பயப்படுவாங்க. பெண்களுக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்கும் ஒரு நாட்டில். இப்போ அவங்கள நினச்சா ரொம்ப பயமாகவே இருக்குது. ஆண்கள் வந்து இப்போ பாருங்கள், சின்ன பிள்ளைங்களையும் விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க, கல்யாணம் கட்டினவங்களையும் விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க.
பெத்த அம்மாவை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியா அப்படியான உலகமாக இப்போ மாறிடுச்சு. இந்த ஒரு போதைப் பொருள் அதுக்கு அடிமையாகி இப்போ வந்து எப்படி எப்படியெல்லாம் பெண்களை கொடுமை செய்யக்கூடாதோ, என்னென்ன செய்யக்கூடாதோ எல்லாமே நடக்குது. அந்த சகோதரியை நினச்சா ரொம்பவே வேதனையாக இருக்குது. அவங்க சாகிற அந்த நேரம் எப்படி துடிச்சு வச்சுருப்பாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நாசமாக போன அவனுங்களாம் சும்மாவே விடக்கூடாது. அந்த கல்கத்தா கல்கத்தாவில் மக்கள் வந்து அவனுங்களோட அந்த ஆணுறுப்பை அறுத்து தொங் அவனுங்களை வந்து துரத்தி துரத்தி அடிக்கணும். ஒரு பெண்ணாக இருந்து ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறேன். அதனால் எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க. பெண்கள் நாங்கள் வந்து யாருக்குமே அடிமை இல்லை, யாருக்கும் பயப்படக்கூடாது. நாளைக்கு அந்த சகோதரிக்கு நடந்தது நாளைக்கு மற்ற பெண்களுக்கும் நடக்கும். அதனால் எல்லோரும் கவனமாக இருப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.